ஹாய், இது paarvaiyatra paavaiyin குரல். என் கண் பார்வை போனதுக்கப்புறம் என் லைஃப்பை நான் எப்படி ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் நெக்ஸ்ட் என்னென்னா, எனக்கு பார்வை இல்லைன்னு சொல்லிட்டு நான் நினைக்காட்டினா கூட இந்த சொந்தக்காரங்க இருக்காங்க பாருங்களேன், அவங்க அடிக்கடி வந்து வந்து அதை ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க. என்னென்னா, நான் வந்து ஒரு பெரிய குடும்பத்தில் வந்து கல்யாணம் முடிச்சுட்டு போயிருக்கேன். இப்போ என்னென்னா, நான் நல்லா இருக்கும்போது என் ஃபேமிலியில் வந்து என்ன ஒரு விசேஷனாலும் நான் தான் எல்லாமே போய் முன்னாடி நின்று செய்வேன், அவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவேன். இன்னொன்றுன்னா, நல்லா எல்லாத்துலேயும் நல்லா ஜாலியாக பழகுவேங்க. எனக்கு வந்து ஃபேமிலிலே வந்து நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் எனக்கு மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்டலாம் வந்து நல்லா ஹாப்பியாக பழகுவேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு விஷயமே வந்து என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. என்னென்னா ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டாங்க. எனக்கா ஃபோன் பண்ண, நான் ஆக்சுவலாக வந்து இப்போ தான் ஒரு 1 மந்த்தாக தான் நான் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு பழகிருக்கேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் யூஸ் பண்ண கூட யாரும் கற்றுத்தரல. எனக்கு ஃபோன் பண்ண தெரியாதுல்ல, அவங்க கூட ஒரு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்கறது கூட கிடையாது. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, என் வீட்டுக்கு வந்து எல்லாரும் வந்து லீவுக்கு வந்து இங்கே வந்துடுவாங்க. நான் அவங்கள வந்து எந்த வேலையும் பார்க்க விட மாட்டேன். நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நம்ம தானே கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாப்பாடு எல்லாமே நான் தான் பண்ணி போடுவேன், எல்லாம் கவனிச்சிட்டு இருந்தேன். இப்போ ஏன் இப்படிலாம் அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னு நான் யோசிக்கும் போது என்னென்னா, ஆமாம், இப்போ அவங்க வந்தாங்கன்னா என்னால் அவங்கள கவனிக்க முடியாது. ஸோ வந்து அவங்க வந்து என்னை அவாய்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கலாம் தெரியுமா? நான் தானே அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்ல. ஸோ அவங்க என் கூட இருந்து ஜாலியாக இருந்து என்னோட வந்து சுகத்தை வந்து அவங்க ஒரு ஷேர் பண்ணி காட்டலான்னு பரவாயில்ல, அது வந்து என்னை கொஞ்சமாக சந்தோஷமாக வச்சுக்கலாம். அவங்களுக்கு அந்த மைண்டே இல்லைங்க. சொந்தக்காரவங்க எதுக்கு? நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கும்போது மட்டும்தான் சொந்தமா? நம்ம கஷ்டமாக இருக்கும் போதும் தேவைப்படுறது தானே சொந்தங்கள், உறவுகள் எல்லாமே அப்படிதானங்க. ஆனால் யாருமே அதை நினைக்கவே இல்லை. என்னைய தனிமையாக அப்படி தள்ளிட்டாங்க. எனக்கு இதுலேருந்து வெளியே வர்றதுக்கே வந்து பெரிய, நான் தான் சொன்னேன்ல, ஒரு எமோஷனல் பைத்தியம் நான். அதெல்லாம் நினச்சி நினச்சி அழுவேன், ஏன்டா இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நினச்சி அழுவேன். இப்போல்லாம் அந்த ஃபீல்லாம் இல்லைங்க. ஏன் தெரியுமா? எனக்கு தான் புது உறவாக நீங்கள்லாம் கிடைச்சிருக்கீங்கல்ல, அதனால் எனக்கு அந்த ஃபீல்லாம் இல்லை. இப்போ நான் ஜாலியாக இருக்கேங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் இன்னும் என்னெல்லாம் வந்து சவாலாக சமாளித்து எப்படி என்னை ஹாப்பியாக வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு நான் ஆர்வமாக இருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸில் என்னை பற்றி கேளுங்க. நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ரொம்ப ஆசையாக இருக்கேங்க. டாடா.